நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டம் எப்படியானதா இருக்க போகுது? சோழி பிரசன்னம் மூலியமா அவங்களுக்கு நீங்க சொல்ல வர்றது என்ன?
Astroglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. ஆஸ்ட்ரோகிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு பேசி வந்தாலும் கூட குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டுமல்ல, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமாக முன்னோக்கி நகர்ந்திருக்கின்றார். திரும்பவும் பாத்தீங்கன்னா அவர் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக இருக்கிறார். திரும்பவும் கடகத்திலிருந்து அவர் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனம் சென்று விடுவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடந்த பெயர்ச்சியானாரு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தவர் இப்ப சகாய சனியாக பதினோராம் இடத்திலே அற்புதமான யோக பலன்களை தந்தாலும் கூட முழுமையான பெற முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், குரு பகவான் எந்த விதமான ஒரு தாக்கத்தை தரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு சகாய சனியாக இருந்தவர் இப்ப பாதசனியாக மாறுகிறார். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்னு ரெண்டு. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அனுபவத்துல ஏணியாக இருந்து இளைத்து போனாலும் சரி, சுமதாங்கியாக இருந்து சோர்ந்து போனாலும் சரி, என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கனவுகளாகவே போய்விட்டது என்று கலங்கியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல இதுவரை எந்த பார்வை நம் மீது படாதே என்று ஏங்கி இருந்தவங்களுக்கு அந்த பார்வை, அதுதான் குருவினுடைய பார்வை. குரு பகவானுடைய பார்வையினுடைய பலம் அதிகம். அதாவது பட்ட மரத்தையும் அவர் செழிக்க வைத்து விடும், பாலைவனத்தையும் பசுஞ்சோலையாக மாற்றிவிடும். எந்த நிலையிலும் குருவினுடைய பார்வைக்கு ஈடேது இணையது. அப்படிப்பட்ட குரு பகவான் அதிசாரமாகி கடகத்திலே அமர்ந்துகின்றார். கடகத்திலிருந்து அவர் ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கின்றார். கடகத்திலிருந்து ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்ப்பது அற்புதமான ஒரு நற்பலனை தரக்கூடியது, சந்தேகமே இல்லை. அந்த வகையில குரு ராசிக்கு ஏழில உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் தைரிய லாபஸ்தானங்களை பார்ப்பதும் சிறப்பு. மனதுல கலங்கி போனீர்கள், கண்ணீர் சிந்தினீர்கள், தைரியம் இழந்து நம்பிக்கை குலைந்த ஒரு காலத்துல குரு பகவானுடைய இந்த பார்வை அற்புதமான பலனை தரும். அதே நேரத்துல ராசிக்கு ரெண்டில் உள்ள கிரகங்களின் தோஷம் கட்டுப்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா தைரியம் அதிகரிக்கும். இது ஒண்ணும் போராத தைரிய சுப விரயங்கள் உண்டு. அதே நேரம் மனதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், தொழில் ரீதியா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கான ஒரு தீர்வாக தான் அந்த சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியானார். ராகு கவனமாக இருக்கவும் என்பதைத்தான் சொல்கின்றார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதனால அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளில் இருந்து விடுதலை பெறுவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு சரணம். சகோதர சகோதரிகளை கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்கும், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி. அப்படி அதே நேரத்தில் குரு சாதகமாக இருப்பதனால பாதியிலே நின்று போன பணிகளை விரைந்து முடிக்கின்ற உத்வேகத்தை தருவார்.
மகர ராசி நேயர்களுக்கான பரிகாரங்கள் என்னென்ன, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா அவங்களுக்கு நன்மை?
தெய்வ பலம், தேக பலம், மூன்று பலத்தையும் இழந்து கலங்கிய உங்களுக்கு அந்த மூன்று பலத்தையும் தெய்வ பலமே தரப்போகின்றது. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு உங்க கையினால நல்ல அபிஷேகம் செய்து பாருங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து திருப்பதி போறீங்களா, அதுக்கு இடைப்பட்ட இடத்துல அப்பளைய குண்டாயின்னு ஒரு இடம். இங்க இருக்கின்ற பெருமாள் அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். அவரை சென்று வணங்குவதும் அற்புதமான யோக பலன்களையும் குருவினுடைய பார்வையினுடைய அந்த ஏழாம் பார்வையினுடைய பலத்தையும் அதிகரித்து நன்மையை நோக்கி நகரும். கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல நிம்மதியாக வாழலாம்.